pilai திருத்துக 6ஆம் வகுப்பு இயல் 7 அதில் வருது. ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். இதுக்கு எக்ஸாம்பிள், ஊர், ஏரி ரெண்டுலேயுமே உயிரெழுத்து வந்திருக்கு. அதனால் அதுக்கு முன்னாடி ஓர் என்ற சொல்லை பயன்படுத்தணும். நகரம், கடல் இந்த ரெண்டுலேயுமே ந, க உயிர் மெய்யெழுத்து. ஸோ ஒரு அப்படின்னு வேர்டை யூஸ் பண்ணணும். இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அஃது இங்கே உள்ளது. ஈ உயிரெழுத்து, அதனால் அஃது அதை யூஸ் பண்ணணும். அது நன்றாக உள்ளது. ந உயிர்மெய் எழுத்து, அதனால் அது அதை யூஸ் பண்ணணும். உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து. உயிரெழுத்துனா ஓர், அஃது ரெண்டும் யூஸ் பண்ணணும். உயிர்மெய் எழுத்துனா ஒரு, அது இதை யூஸ் பண்ணணும். சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இதில் அ உயிரெழுத்து, அதனால் அதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். குளம், கூ உயிர்மெய் எழுத்து, அதனால் இதில் ஒரு, ஓருக்கு பதிலாக ஒரு வரணும். இது மாதிரி ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இல்லை ஈ உயிரெழுத்து, அதனால் ஓர் தான் வரணும். ப உயிர்மெய் எழுத்து, அதில் ஒரு வரணும். அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இல்லை ஈ உயிரெழுத்து, அதனால் அதுக்கு பதிலாக அஃது அப்படி யூஸ் பண்ணணும். அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. இதில் ந உயிர்மெய் எழுத்து, அதனால் அஃதுக்கு பதிலாக அது வரணும். அது ஒரு இனிய பாடல். இதில் இந்த ஒரு, இதில் ஓ உயிரெழுத்து, அதனால் அதுக்கு முன்னாடி அஃது வரணும். இதுக்கு அடுத்த வேர்டும் இனிய, ஈ உயிரெழுத்து தான், அதனால் ஒருக்கு பதிலாக ஓர் அப்படி வரும். அதனால் அஃது ஓர் இனிய பாடல் அப்படின்னு வரும்.